இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா கோரா சில்க் காட்டன் எல்லாமே ஒரிஜினல் ஹைஎன்எஸ் சேலை தாங்க. நம்ம பார்க்கலாங்களா? ஒவ்வொரு சாரீஸும் ஒவ்வொரு சாரீஸும் ப்ரைஸோடு சொல்லிடுறேன். எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான். பிரித்து காட்டுறேன், ஒவ்வொரு சாரியாக பாருங்கள். ஹேண்ட்லூம் சாரீஸ் தான், ஒரிஜினல் கோரா சில்க் காட்டன். வெறும் பார்டரில் மட்டும் பீட் புட்டா மட்டும் இருக்கும். பார்டரில் மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. சிம்பிளாக இருக்கும் சாரீஸ், ரொம்ப அழகாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். ஒரிஜினல். இது வந்து முந்தானி, கொங்கு முந்தானி சொல்லுவாங்க. பார்டரில் புட்டா கொடுத்துருக்காங்க. அங்கங்கே வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் பாருங்க. க்ரீன் கலரு, ஒரு மாதிரி எமரால்டு க்ரீன், எமரால்டு க்ரீனா பாசி க்ரீன் சொல்லலாம் கரெக்டாக சொன்னால். இப்போ பார்த்தீங்கன்னா பாடி கலர், பாடி கலர் இது. இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பார்த்து சொல்லுங்க. வெயிட்லெஸ் மெயினாக சாரி வந்து சுத்தமாக வெயிட் இருக்குது, சாஃப்டாக இருக்கும். பேப்பர் வெயிட் அளவு தான் வெயிட் இருக்கும் சாரீஸ். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா வருது, மூவாயிரத்துக்குள்ளே தான் வருது. ஒரிஜினல் சாஃப்ட் சில்க் காட்டன் பார்த்தவங்க பீட் புட்டா வருது. இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு கலர் பார்க்கலாங்களா? அதுலேயே இது கொஞ்சம் வித்தியாசமான கலர், புது கலர் தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காட்டன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து முந்தானி கலரு, இது பாடி கலரு. பாடி ஃபுல்லாக புட்டாலாம் இருக்காது, வெறும் பார்டரில் மட்டும் பீட் புட்டா, அதுவும் கையில் வாங்கின புட்டா தான். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். புது கலர் நிறையா இருக்குது இதில், ரொம்ப அழகான கலர்ஸ். கான்ட்ராஸ்ட் முந்தானி பார்த்தீங்கன்னா முந்தானி ப்ளவுஸ் எல்லாமே கட்டு சாயம் போட்டு முந்தானி தனியாக கொடுத்துருக்காங்க, பிரைட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் பிரைட்டாக வராது, அது ஒவ்வொரு கலருக்கு ஒரு கலர் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்காது. இதில் பக்காவாக எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க, மேட்சிங் கலர். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஓகேங்களா? அனுப்பிச்சிங்கன்னா அந்த சாரீ வந்து உங்களுக்கு ஒரு அட்ரஸும் பேமெண்ட்டும் பண்ணிட்டீங்கன்னா, ஜிபே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம டெலிவரி கண்டிப்பாக பண்ணிவிடுவோம். ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம். ஓகேங்களா? இது முன் இது முந்தானி உடம்பு கலர். இது ஒரு மாதிரி பெப்பர் கலர், கரெக்டாக சொன்னீங்கன்னா அழகாக இருக்கும். பெப்பர் கலர், டிஃப்ரெண்ட்டான dark pepper colour, unique colours தான். இது இது ப்ளவுஸ் கலரு. பாடி ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக ஒரே கலர்.
செம்ம சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது சேலை, அழகாக இருக்குது. இதோட விலை என்ன தெரியுங்களா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா தான் ஆகுது. ஆமாம், மூணு கலர் பார்த்தாச்சு. இது வந்து ஆனந்தா ப்ளூ. ஆனந்தா, ஐயோ என்னென்னவோ கலர் சொல்கிறேன்ப்பா, கோச்சிக்காதீங்க. இங்கு ப்ளூ கலர், இங்கு ப்ளூவில் ஒரு மாதிரி க்ரீன் கலர், பாசு க்ரீன், இலை பச்சை க்ரீன் மாரி ஒரு நல்ல துளிர் க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்க. முந்தானி கலர் இது. பார்டரில் மட்டும் புட்டா இருக்குது, அவ்வளோதான். பாடியில் எதுவுமே இல்லை, பிளைனாக இருக்குது. வெயிட்லெஸ் சாரீஸு, சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப டீசெண்டாக இருக்கும், கட்டினா அழகாக இருக்கும். எல்லாமே டார்க் கலர் தான். ஆ நைஸாக தான் இருக்கும் குவாலிட்டி. நான் சொல்கிறது சொல்லிட்டேன். கோரா சில்க் காட்டன் தான், நைஸாக தான் இருக்கும், சாஃப்டாக தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கு. வாஷபிள் சாரீஸ் ஆக்சுவலி இது. குவாலிட்டி நல்லா இருக்குன்னா வாஷ் பண்ணலாம். குவாலிட்டி சுமாராக இருந்தால் வாஷ் பண்ண முடியாது. இது குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குனால நல்லா தாங்கும் வாஷபிளுக்கு. ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா வருது இந்த சாரியோட ப்ரைஸு. நம்ம நெக்ஸ்ட் ஒன்று ஒன்று பிங்க் கலர் ஒன்று பார்த்துலாம். முந்தானி கலரு, பாடி கலரு, ஆள் கலரில் வரும். இதுதான் ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் தாங்க சாரீஸ். நம்ம பார்க்குறது எல்லாமே ஃப்ரெஷ் தான், புது ஸ்டாக் தான். பாடி ஃபுல்லாக புட்டா கலர் நல்லா இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல கலர், நல்லா பிரைட்டாக அழகாக இருக்குது பிங்க்கு. இந்த சாரியோட ப்ரைஸு ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. ஓகேங்களா? நம்ம கடை எங்கே இருக்குது தெரியும் உங்களுக்கு? சரவணா சில்க்ஸ் பாண்டிச்சேரியில் வச்சுருக்கோம் கடை. எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா vallalar Salai forty five road, Tamil சங்கத்து பக்கத்துலேயே இருக்குது ஷாப். ஷாப் நேம் வந்து Saravana silk sarees. Three peacock logo போட்டிருக்கும், அதுதான் நம்மளுடைய மார்க்கிங் லேபிள். இப்போ ஓகேங்களா? இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் சொல்லியாச்சு. ஓகே, பாய்.